எப்படி ஒரு மணவாளனுக்கு ஒரு மணவாட்டி தான், அதே மாதிரி கர்த்தருக்கும் மணவாட்டி சபை ஒன்று தான். அப்போ மணவாட்டி சபை ஒன்று தான். இந்த உலகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான சபைகளில் ஒரு சபை தான் பரலோகத்துக்கு போகுமா? ஒரு சிலர் இப்படி போதிக்கிறார்கள், எங்கள் சபை தான் பரலோகத்துக்கு போகும், நாங்கள் தான் போவோம், நீங்கள் போக மாட்டோம். அதான் எப்பவும் நான் சொல்லுவேன், மற்ற சபை போகுமா போகாதாங்கிறத பிரச்சனை நமக்கு வேண்டாம், நாம் போவோமா போக மாட்டோமான்றது தான் பிரச்சனை. கிறிஸ்தவத்தினுடைய இன்னைக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ட்ராபேக் என்னென்னா, எவனும் இவன் வந்து அவன் போக மாட்டாங்கிறதுல கன்ஃபார்மாக இருக்கான். நீங்கள் வேணால் யாரை வேணால் கேட்டு பாருங்கள், அவங்க போக மாட்டான் இவன் போக மாட்டான் அப்படிம்பாங்க. நீ போவியான்னு கேளுங்க, கர்த்தரே அறிவாரும்பா, கர்த்தருக்கு தான் தெரியும் அப்படிம்பா. ஆனால் எலியாவை கேட்டு பாருங்கள், நான் இன்னைக்கு பரலோகத்துக்கு போகிறேன், அவனுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியம்னா, அவன் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவான், இன்றைக்கி நான் பரலோகத்துக்கு போக போகிறேன். அவன் போகிறது மாத்திரமல்ல, எலிசாவுக்கும் தெரியுது இன்றைக்கி தான் அவன் போக போகிறான். அவன் போகிறது மாத்திரமல்ல, அவனோடு இருக்கிற தீர்க்கதரிசிகள் புத்திரருக்கும் தெரியுது இன்றைக்கி எலியா மேலே ஏறி பரத்துக்கு போக போகிறார். அப்போ பைபிள் யார் போவாங்கன்றதுல கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. இந்த காலத்து சபை எவன் போக மாட்டாங்கிறதுல கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. அன்னைக்கு எலியா போகிறதுல எலியா கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாரு, எலிசா கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாரு, எலியாவை சுற்றி இருக்கிற எல்லாரும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க, இவர் கண்டிப்பாக போயிடுவார் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு உள்ள விசுவாசிகளுடைய சபையினுடைய நிலைமை என்ன? இவங்க போகமாட்டாங்கிறதுல எல்லாருமே கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. ஊழியக்காரன் அந்த ஊழியக்காரர் போக மாட்டார், இந்த ஊழியக்காரர் போக மாட்டார். அது அவன் அவனுடைய பிரச்சனை, போகிறது போகாதது. நம்மளுடைய பிரச்சனை நம்ம போவோமா? கம்யூனிட்டுக்கு கூடி வரும்போது பவுல் கொடுக்குற ஆலோசனை என்னன்னா, நீங்கள் கூடி வரும்போது நீங்கள் என்ன செய்யுங்க, ஒருத்தர் பாவத்தை ஒருத்தர் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள்னா இருக்குது இல்லையே. நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நம்ம தான் இம்பார்ட்டன்ட். அப்போ நம்ம ஸ்திரீகளுக்குள் ரூபவதியாக நம்ம இருக்கிறோமா? தேவனுடைய மனவாட்டிக்குரிய அந்த குணாதிசயம். நேரு போன வாரம் இந்த காரியங்களெல்லாம் தியானிச்சுட்டு இருக்கும்போது ஒரு காரியம் ஆண்டவர் ரொம்ப ஆச்சரியமாக சொல்லி கொடுத்தார். என்னன்னா, ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் உண்டாக்குறதோட நோக்கமே பரலோகத்துக்கும் மணவாட்டிக்கும் உள்ளதான, தேவனுக்கும் மணவாட்டிக்கும் உள்ளதான அந்த லிங்கை தான் ஆண்டவர் வந்து நிழலாக கொண்டு வந்திருக்கிறார் ஆதாமையும் ஏவாளையும். ஏன் ஆதாமையும் ஏவாளையும் கணவன் மனைவியாக கர்த்தர் படைச்சாரு, மணவாளன் மணவாட்டியாக படைச்சாருன்னா, நம்ம பொதுவாக நினைக்கிற மாதிரி பலுகி பெருகி பூமியை நிரப்ப அதெல்லாம் செகண்டரி. தேவனுடைய ஹெவன்லி பிளானே என்னன்னா, பரலோகம் இயேசுவின் மாடல், புதிய எருசலேம் சபையின் மாடல், மணவாட்டி சபையினுடைய மாடல். அப்போ பரலோகமும் புதிய எருசலேமும், மணவாளனும் மணவாட்டியும், ஆதாமும் ஏவாளும். அப்போ இயேசு கிறிஸ்து தான் உண்டாக்க போகிறதான ஒரு மிகப்பெரிய கிங்டமுடைய மாடலாகத்தான் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கினார். ஆதாமையும் ஏவாளையும் மாம்சத்தில் உண்டாக்கி அவங்கள ஏதோ பலுகி பெருகி பூமியை நிரப்பணுங்கிறது காட்ஸ் பிளான் இல்லை, அது ரெண்டாவது. காடோடைய ஆக்சுவல் பிளான் ஏன் அவங்க அவங்க எதோடைய மாடல் அப்படின்னா, இயேசு பரலோகத்துடைய மாடல், ஏவாள் புதிய எருசலேமுடைய மாடல். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நிரப்பணும். அப்போது இப்படி ஒரு உயரிய திட்டம் தான் மணவாட்டி. ஸோ சபை என்பது காடோடைய மிகப்பெரிய பிளான். அதான் நான் எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கல் கள்ள உபதேசக்காரன் அப்படிங்கிறவனை நீங்க எதுல கண்டுபிடிக்கலாம்னா ரெண்டு விஷயத்துல கண்டுபிடிக்கலாம். ஒன்று, அந்த கள்ள உபதேசத்தினுடைய டினாமினேஷனோ அல்லது கள்ள உபதேசக்காரர்களோ சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று, அந்த அந்த கள்ள உபதேசத்தினுடைய ஸ்தாபகர் எழுதின புக்கை படிங்கன்னு சொல்லி பைபிளை விட அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பைபிளை விட எந்த ஒரு மனுஷன் எழுதின புக்கும் இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. எப்பேற்பட்ட கமெண்ட்ரியும் இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. உலகத்துல பைபிளை விட சிறந்ததாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் கூட கிடையாது. இனிமேலும் எழுதப்பட முடியாது. The one and only book Bible மட்டுமே. ஸோ யார் பைபிளை விட இதை நல்லா படிங்க, இது இன்னும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு புக்கை சொல்றானோ அவன் கள்ளோபதேசக்காரன். பைபிளுக்கு ரெஃபரன்ஸாக நிறைய விஷயங்கள் இருக்கு, நீங்க அதை வச்சு படிக்கலாம். புக்கு நான் இப்போ திருப்பி சொன்னா தப்பா புரிஞ்சுக்காதீங்க. நீங்க மற்ற புக்குகள் படிக்கிறது, கமெண்ட்ரி படிக்கிறது, மற்றவருடைய இன்னொரு எழுத்தாளருடைய புத்தகத்தை படிக்கிறது, அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் வேதத்துக்கு ஆல்டர்னேட்டாக அது வரவே கூடாது. இந்த கள்ளோபதேசக்காரர்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா பைபிளை விட அந்த கள்ளோபதேசக்காரர் படிக்கிற புக்கை தான் அதிகமாக படிப்பாங்க. ஆவியானவர் எழுதின இந்த வேதத்தை தவிர மனுஷன் எழுதின எந்த புத்தகமும் ஆவியானவராலே எழுதப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் அது சிறந்தது கிடையாது. வேதம் தான். கள்ளோபதேசக்காரனுடைய ரெண்டாவது அவர்கள் செய்கிற வெரி இம்பார்ட்டன்ட் வேலை என்னன்னா, சபை செட்டப்பை உடைக்கிறது. நான் கூடுகிற இடத்தை சொல்லவில்லை, சபை என்கிற அமைப்பை உடைத்தல். இது வந்து ஹெவன்லி பிளான். மணவாளன் மணவாட்டி சபை என்பது ஹெவன்லி பிளான். இந்த ஹெவன்லி பிளானை உடைக்கிறதா பிசாசுடைய திட்டம். பிசாசு ஆதாமோடு ஏவாளோடு பேசணும்னு பார்த்தா ஸ்திரீயோடு பேசினான்னு இருக்கும், மணவாட்டியோட வந்து பேசினா அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிசாசு எப்பவுமே ரெண்டு பேரையும் பிரிக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வேலையை செய்வான். நான் எப்பவும் சொல்லுவேன், சபையை விட்டு உங்களை பிரிக்கக்கூடிய யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சபைக்கு போகாதீங்க, சபைக்கு போகிறது தப்பு, நாங்கள் ஒரு பைபிள் ஸ்டடி எடுக்கிறோம் தனியா, நம்ம இப்படிதான் இருக்கும். எவன் ஒருவன் சபை அமைப்பை கெடுக்கிறானோ, சபை அமைப்பு நான் திருப்பி நான் சொல்றது not about the denominations. சபை என்பது ஹெவன்லி பிளான். ஆதி காலத்துல அப்போஸ்தலர் காலத்துல வீடுகளில் கூடின சபை, அப்போஸ்தலர் காலத்திலேயே சபை வீடுகள்ல இருந்து வேற இடத்துக்கு போயிருச்சு. எங்க போயிருச்சு? பவுல் ஜனங்களை பிரித்து கொண்டு வித்யாசாலையில் போய் பிரசங்கம் கிளாஸ் எடுத்தாருன்னு இருக்கு, சபை நடத்தினாருன்னு இருக்குது, ஸ்கூல்ல போய் நடத்தி இருக்கிறார். அதுக்கப்புறம் சபை அமைப்புக்குள்ள வருது, ஒரு கட்டட அமைப்பு ஒரு இதுக்குள்ள வருது, காலகட்டம் மாறி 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 வருது. இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. சபை எதுல இருக்குன்றது முக்கியமே இல்லை, சபை எப்படி இருக்குன்றதுதான் முக்கியம். எத்தனையோ இடங்கள்ல மரத்துக்கு அடியில் ஆராதிக்கிறாங்க. பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ள ஆராதிச்சாங்க. எங்க ஆராதிக்கிறோம் முக்கியம் இல்லை, எப்படி ஆராதிக்கிறோம்ங்கிறதா முக்கியம். அதான் மணவாட்டிக்குரிய குணாதிசயம். கணவனும் மனைவியும் வீட்டுக்குள்ள இருந்தாலும் கணவன் மனைவி தான். ரெண்டு பேரும் கிளம்பி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போறாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போறாங்க. டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போனாலும் அவர்கள் கணவன் மனைவி தான். ஹோட்டலுக்கு சாப்பிட போனாலும் கணவன் மனைவி தான்.
கணவன் மனைவி பாண்டு மாறாது, இடம் மாறலாம். அதே மாதிரி தான் சொல்றேன், சபையினுடைய அமைப்பு, அந்த தேவனுக்கும் சபைக்கும் உள்ளதான உறவு ஒரு நாளும் மாறாது, மாறவும் கூடாது. அதை உடைக்கக்கூடிய எல்லாமே அகைன்ஸ்ட் டு பைபிள். இந்த சபை செட்டப்பை உடைக்கிற காரியங்களுக்கு தயவு செய்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்கள். கடைசி காலத்தில் இது அதிகமாக நடக்கிறது, அதிகமாக நடக்கிறது. சபையில ஒரு காரியத்தை விட்டுட்டு உன்னை தனியாக கூட்டு போறது தேவனுடைய திட்டம் அல்ல.